கன்னி,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். பஞ்சமத்தில் அமர்ந்த புத பகவானாலும் நான்காம் இடத்திலே அமர்ந்த சுக்கிர பகவானாலும் யோகமும் லாபமும் பெறக்கூடிய kanni rasi அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான முதல்ல கிரக அமைப்புகள். அதன்படி kanni rasi அன்பர்களே, உங்கள் ராசியிலே கேது பகவானும், நான்காம் இடத்திலே சுக்கிர பகவானும், ஐந்தாம் இடத்திலே சூரிய பகவானோடு புத பகவான், அவரோடு செவ்வாய் பகவானும், ஆறாம் இடத்திலே சனி பகவானும், ஏழாம் இடத்திலே ராகு பகவானும், அட்டமஸ்தானத்திலே குரு பகவானும் அமர்ந்திருக்கின்றார்கள். உங்கள் ராசிக்கு லாபாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு மூன்று நான்கு ஐந்து ஆகிய இடங்களில் உங்களுக்கு பயணிக்க காத்திருக்கிறார். kanni rasi என்பதே இந்த வாரம் உங்களுக்கு ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சந்திராசமமோ வேதியோ இல்லை. அதுதான் வந்து ஒரு சிறந்த நற்பலனை தரக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. சரி, ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்றாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தின் துவக்க நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறையில் வரக்கூடிய நவமி திதி மதியம் ஒன்றரை மணி வரையும், அதற்கு பின்பு தசமி திதியும் வருகிறது. அன்று முழுவதும் மரண யோகம் கூடிய நாள். நட்சத்திரம் வந்து அன்னைக்கு அனுச நட்சத்திரம். அடுத்தபடியாக ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்னைக்கு திதி வந்து தசமி திதி, மதியம் வந்து ஒரு மணி வரை தசமி திதி, அதன் பின்பு ஏகாதசி திதி வருகிறது. அன்றைய நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு கேட்டை நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய ஒரு நல்ல நாள். அடுத்தபடியாக ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பகல் வந்து ஒரு மணி வரை ஏகாதசி திதி, அன் அதன் பின்பு துவாதசி திதி. அந்த நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு மூல நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்னைக்கு அன்று வந்து இது பிரதோஷம், அதாவது பகல் வந்து பதினோரு மணிக்கு மேலே திரியோதசி திதி ஆரம்பிக்கிறது. அன்றைய நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு பூர நட்சத்திரம், அன்று வந்து சித்தயோகம், பிரதோஷ காலகட்டங்கள். அடுத்து வியாழக்கிழமை, இந்த வாரத்திலேயே வந்து முகூர்த்த நாள் அப்படின்னு சொன்னால் அந்த வியாழக்கிழமை ஒரு நாள் தான். அதாவது எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்னைக்கு சதுர்த்தசி திதி வருகிறது. பகல் பத்து மணிலேருந்தே சதுர்த்தசி திதி ஆரம்பிக்கிறது. அன்றைய நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு உத்திராட நட்சத்திரம், சித்த யோகம் கூடிய சுபமுகூர்த்த நன்னாளாக அமைகிறது. அடுத்து இந்த வாரத்திலே மிக முக்கியமான நாள்னு சொல்லக்கூடிய நாள், அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அமாவாசை திதி வருகிறது. அதுவும் வந்து தை அமாவாசை, அதனால் ரொம்ப விசேஷமான அமாவாசையாக அன்றைய தினம் அமைகிறது. அன்று முழுவதுமே மரண யோகம். அன்று நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு திருவோண நட்சத்திரம் வருகிறது.
அடுத்து இந்த வாரத்தில் கடைசி நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வந்து வளர்புறையில் வரக்கூடிய பிரதமை திதியும் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் கூடிய நாளாக இந்த நாள் அமைய காத்திருக்கிறது. இதுதான் இந்த வாரத்துக்கான திதி வார யோக கரண நட்சத்திர அமைப்புகள். kanni rasi அன்பர்களே, உங்கள் ராசிக்கு தனாதிபதி பாக்யாதிபதியாகிய சுக்கிர பகவான் ஒரு சுபஸ்தானமாகிய நான்காம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். பகை வீட்டிலே அமர்ந்திருந்தாலும் பகைவருடைய பார்வையிலே அமர்ந்திருந்தாலும் ஒரு பலமான யோகத்தை நிச்சயமாக உங்களுக்கு தருவார். அதனால் பணப்பொருளாதாரம் உங்களுக்கு சிறந்த முறையில் நற்பலனை தரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து உங்களுக்கு தன வாக்கு குடும்பஸ்தானமும் சிறு சிறு யோகங்கள் கொடுத்தாலும் குழப்பங்களும் தருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதாவது வந்து குடும்பத்தில் தேவையில்லாத சிறு சில செலவுகளோ அல்லது வந்து மனஸ்தாங்களோ ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் kanni rasi என்பவர்களுக்கு கிடைக்க காத்திருக்கிறது. யோக பலன்கள் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிநாதனாகிய புதவான் அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அதுதான் உங்களுக்கு யோக பலன்கள். பூர்வ புண்ணிய யோகமும் தெய்வ பலமும் உங்களுக்கு கை கொடுத்து உதவுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் ஒரு சிறப்பான வாரம். ஏன்னா சுக்கிரனுடைய பார்வை பத்தாம் இடத்தை பார்த்துட்டு இருக்க காரணத்தினால அந்த பத்தாம் இடம் என்பது ஜீவனஸ்தானம், காசு பணம் பொன்பொருள் சேர்க்கை நிச்சயமாக நிறைய புழங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. முன்பு இருந்த சுணக்க நிலைகள்லாம் மாறி லாப பலமும் அதீத ஒரு முதலீடுகள் செய்யறதுக்கான வாய்ப்புகளையும் இந்த வாரத்தை உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. ஆனால் எதிர்பார்த்த பல பலன்கள் எல்லாம் இந்த வாரத்தில் தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நல்லதாக கிடைக்கும். உத்தியோக சொல்ல பொறுத்தளவுக்கு முன்பு இருந்த சுணக்க நிலைகள்லாம் மாறி இப்போ வந்து உங்களுக்கு யோக பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இருந்த போதிலும் உங்களுடைய நிதானம் மட்டும்தான் இந்த வாரம் வந்து உங்களுக்கு கை கொடுத்து உதவும். ஏன்னா சூரியன் வந்து விரையாதிபதி, செவ்வாய் அட்டமாதிபதி, ரெண்டு பேர் சேர்ந்து அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சமாளிக்கலாம். ஆனால் பிரச்சனையும் வரும் அப்படிங்கிறது அர்த்தம். ஆனால் ரெண்டும் கலந்த க பலன்கள் கிடைக்கிறனால உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் வந்து ஒரு மத்தியமான வாரமே அமையும். இந்த வாரம் வந்து உங்கள் கையில் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்குது. அதனால் இதை கொஞ்சம் பயன்படுத்திக்கங்க. அடுத்தபடியாக இந்த உடல்நிலைகளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா செவ்வாயும் சனியும் ஒரு சேர அட்டமஸ்தானத்தை பார்க்குறாங்க இல்லையா, அதனால் தேவையில்லாத உணவுகளை உட்கொள்ளுதல் அல்லது அலைச்சல், மன உளைச்சல் இவைகளை தவிர்த்தால் இந்த வாரம் உடல் ரீதியாக மன ரீதியாக ஒரு நல்ல யோகத்தை அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா அதை உண்டாக்குறதுக்குன்னே சில ஆளுங்க வரத்தான் செய்வாங்க. அதனால் அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க. அடுத்து மாணவ செல்வங்கள், இவங்களுக்கு நல்ல யோகம் இந்த வாரம் அருமையாக இருக்குது. ஏன்னா அஞ்சாம் இடத்துல புதன் அக அமர்ந்திருக்கிறது அருமையான யோகம். அவர் வந்து உங்களுக்கு இன்னும் வந்து ஒரு நல்ல பலனை தரப்போகிறார். குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த அரசு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் வந்து ஒரு கல்விக்குரிய வாரமாகவே அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ப ப படிச்சீங்கன்னா இன்னும் நல்ல ஒரு பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். இருந்த போதிலும் இந்த விளையாட்டுத்துறையில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. ஏன்னா தேவையில்லாத சில அடி அடிபடுறது அல்ல கீழே விழுந்து மேலே விழுந்து ரத்த காயம் சந்திக்கிற நிகழ்ச்சி இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் kanni rasi மாணவர்களே நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துங்க.
அடுத்து சுப செய்தியை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்தில் வந்து ஒரே ஒரு நாள் தான் வந்து சுபமங்கள நாளாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்ல சுபத்தை அடுத்த வாரம் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்ல யோகம் கொடுக்கும். பெண்களுக்கு ஏழாம் இடத்திலே ராகு பகவான் ஆதிக்கம் பெற்று இருந்தாலும் அந்த குரு பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிற காரணத்தினால கணவன் மனைவி உறவு பலப்படும். அது வந்து குருவும் புதனும் வந்து நான்கு பத்து அப்படிங்கிற விதியாச்சாரத்தில் இருக்கப்ப இன்னும் பலன்கள் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இருந்த போதிலும் அட்டமாதிபதியோடு சேர்ந்துருக்கிற காரணத்தினால அதாவது தேவையில்லாத வந்து இந்த நபர்களால் குறுக்கீடுகள் அடையிறதுக்கு வாய்ப்புகளோ அல்லது வந்து தாய் வழி தந்தை வழி உறவுகளால் சிறு சிறு விரைய செலவுகள் ஏற்படுறதுக்கோ இந்த பெண்களுக்கு வாய்ப்பு உண்டு. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பெண்களுக்கு வந்து இந்த வாரத்தில் வந்து இந்த உடல் சார்ந்த பிரச்சனைகளும் மனம் சார்ந்த பிரச்சனைகளும் கொஞ்சம் அதிகப்படியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. மற்றபடி தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் எதிர்பார்த்த பல சுப பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் புது முயற்சி செய்வதற்கான வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைக்கும். அதனால் இதெல்லாம் இந்த வாரத்தில் ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்தபடியாக வந்து இந்த வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகளை எதிர்பார்த்துருக்கூடியவங்களுக்கும் சுப மங்களங்களை எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கும் இந்த வாரம் ஒரு சுப செய்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஏகாதசி திதி வருகிறது. அன்று வந்து பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். அடுத்து புதன்கிழமை அன்னைக்கு பிரதோஷம் வருகிறது. நந்திய பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து மிக முக்கியமான நாள் தை அமாவாசை. அவரவருடைய இல்லங்களிலே மா இறந்து போன முன்னோர்களை நினைத்து அவர்களுக்காக திதி தர்ப்பணம் அல்லது வழிபாடு இவைகளை செய்யுங்கள். நிச்சயமாக ஒரு நல்ல சுப பலன்கள் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு பரிபூர்ண ஆசீர்வாதத்தை வழங்குவார். இனிய நல்வாழ்த்துக்கள்.